மயிலாடுதுறைக்கு அருகில தான் தரங்கம்பாடி இருக்குங்கிறதுனால நாங்கள் அடிக்கடி வருவோம். அப்படி வரும்போது சுனாமிக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தோம். வந்திருந்தப்போ அப்போ வந்து தண்ணிக்குள்ளேயே, அதாவது இந்த அதோ ஒரு மனிதர் நிற்கிறாருல்ல, அதே மாதிரி கோவிலுக்குள்ளே வந்து கடல் அலைகள் வரும். அந்த அளவுக்கு கோவில் இருந்தது. அதில் சிலைகள்லாம் இல்லை. சிலைகள் எல்லாம் சேஃப்டியாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா கடல் அங்கே பக்கத்தில் வந்துருச்சு, கோவிலுக்குள்ளே தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு. சுனாமி வந்த பிறகு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இதை பார்க்கறதுக்காக இங்கே வந்தோம். அப்போ கோவில் சுத்தமாக தண்ணிக்குள்ளே மூழ்கிடுச்சு. கோவிலோட மேல் மண்டபம் இருக்குல்ல, அது கோவிலோடதோ இந்த பகுதி இப்போ காட்டுறோம் பாருங்க. இதே மாதிரியான அது நல்லா பெருசாக இருந்தது. அது தண்ணிக்குள்ளே மூழ்கிச்சு. ஆனால் தண்ணிக்குள்ளே கடந்தது நமக்கெல்லாம் தெரிஞ்சுது. அப்போ இது போல் நான் விளாக்லாம் எடுக்காதனால அதை நான் வீடியோ பண்ணி வைக்கலை. இப்போ சுத்தமாக அது எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலை. இது புதிதாக உருவாக்கப்பட்ட மாசிலாமணிநாதர் கோவில். இது இந்த கோவிலில் இப்போ எல்லா சிலைகளும் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சிலைகள்லாம் அரசர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டது. கோவில் தற்போது உருவாக்கப்பட்டது. இதோட வரலாறு இதுதான். தரங்கம்பாடியில் மிகப்பெரிய ஒரு கோவில் இருந்தது, அற்புதமான கோவில். அது வேலைப்பாடுகள் ரொ- கோவிலும் ரொம்ப பெருசு, வேலைப்பாடுகளும் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இந்த சிலைகளுக்காக மட்டும் ஒரு சின்ன கோவிலை இப்போ இங்கே கட்டிட்டாங்க. இது போல் வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.